கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்து. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். Psalm one twenty eight verse five. The Lord shall bless thee out of Zion. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மையோ நம் குடும்பத்தையோ நம்முடைய பிள்ளைகளையோ குறிப்பிட்ட ஒரு நபர் ஆசீர்வதிக்கவில்லையே என்று நினைத்து ஏங்கி கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? வீண் கவலை வேண்டாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்கு பண்ணுகிறார். ஆமேன், ஆமேன். எங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிற எங்கள் அருமை பிதாவே, தர்மையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் வாழ்கிற எங்கள் கிராமத்தை, மாவட்டத்தை, மாநிலத்தை, நாட்டை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய முழு ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைப்பதாக. ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களையும் அகற்றி போடுவீராக. நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.